ஹாய், நேற்றுக்கு சாயந்தரம் என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சேன்னு பார்க்கலாமா? ஒரு குட்டி ஈவினிங் vlog தான். பைப்பில் தண்ணி விட்டாங்க. தண்ணியை எனக்கு குடத்தில் எடுத்துகிட்டு வரதே ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசில் இதை விடையும் குட்டி குடத்தில் தான் தண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப தூரத்துலேருந்து எடுத்திருக்கேன். ஆனால் இப்போ வந்து இந்த அரை குடத்தை எடுக்கிறதுக்குள்ளேயே எனக்கு மூச்சு மூச்சுன்னு வாங்குது. ஒரு வழியாக வீடு ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போடும்போது பிளாஸ்டிக் குடம், அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் பக்கெட்லலாம் தண்ணி பிடிச்சி வைக்காதீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போதைக்கு எங்கள் வீட்டில் ட்ரம்மு, அதுக்கப்புறம் ஃபில்டர் மாட்டுற மாதிரி இல்லை. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வச்சுருவோம். கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு இந்த பிளாஸ்டிக் பக்கெட்டில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி பிடிச்ச கையோடையே வீட்டில் முன்னாடியே வாங்கி வச்ச ஒரு கிலோ பச்சரிசி இருந்துச்சு. அதை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அரிசி சூப்பராக ஊறி போய் இருந்துச்சு. இனி இதை அப்படியே வீட்டிலையே மிக்சி ஜாரில் போட்டு புட்டு மாவு திரித்து வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். நான் எப்போவுமே புட்டு மாவு, ஆப்பம், தோசை எல்லாமே வீட்டில் தான் ரெடி பண்ணுவேன். கடையில் பாக்கெட் மாவு அந்த மாதிரிலாம் நான் வாங்க ஆசைப்பட மாட்டேன். நேற்றுக்கு என்னமோ எனக்கு இந்த பச்சரிசியை பார்த்தோன்னே நம்ம புட்டு மாவு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் அரிசியை ஊற போட்டிருந்தேன். இப்போ தண்ணி பிடிச்சி முடிச்ச அப்புறம் அரிசியை நல்லா கோவிந்தாச்சு. அதை அப்படியே ஃபில்டர் பண்ணியாச்சு. தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு ஒரு காஞ்ச டவல் எடுத்து அதில் இந்த அரிசியை காய போடணும். ரொம்ப முறுவலாக காயக்கூடாது. லைட்டாக ஈரப்பதம் இருக்கிற மாதிரியும் இருக்கணும், இல்லாமலும் இருக்கணும். அப்போ தான் மிக்சி ஜாரில் நம்ம மாவு அரைக்கும் போது சூப்பராக வரும். நானும் லைட்டாக விரித்து எடுத்து காய போட்டுட்டு அப்படியே ஃபேனை தட்டி விட்டுட்டேன். ஃபேன் வந்து ஹை பாயிண்டில் வைக்க மாட்டேன். ஏன்னா ஹை பாயிண்டில் வச்சோம்னா டக்குன்னு காஞ்சிரும். அரிசி பார்க்குறதுக்கு நல்லா நொறுங்கரிசி மாதிரி இருக்கும். அந்த அரிசியை மிக்சி ஜாரில் அரைக்கும் போது ரொம்ப கொர கொரன்னு தான் இருக்கும், பவுடர் மாதிரி வராது. அதனால தான் நான் லைட்டாக ஈரப்பதம் இருக்கும்போது ஃபேனை ஆஃப் பண்ணிவிட்டு அரிசியை எடுத்துருவேன். இப்போ ஓரளவுக்கு அரிசி நல்லா காஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு ரெண்டு டைம் வந்து நம்ம நல்லா சுற்றி கிளறி விட்டோம் அப்படின்னா மாவு ரெடி ஆயிரும். அரைச்ச மாவை இந்த மாதிரி அரிப்பு எல்லார் வீட்லேயுமே உண்டு. இதில் வந்து நல்லா டான்ஸ் ஆடி ஆடி அரிக்கணும். அப்போ தான் டக் டக் டக்குன்னு மாவு கீழே விழும். எனக்கு இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், ஜாலியாக பண்ணுவேன். இன்றைக்கி திரிச்சு இன்றைக்கே புட்டு அவிக்கிறதா இருந்தால் நம்ம வறுக்க வேண்டாம். நம்ம வந்து ஒரு டப்பாவில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு ரெண்டு மூணு நாள் கழித்து தான் புட்டு அவிக்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய வாணலியில் மா அரிசி மாவை போட்டு நல்லா வறுக்கணும். எப்படின்னா அந்த மாவு வந்து முதல்ல போடும்போது ஈரப்பதமாக இருக்கும். அது நல்லா கடல் மணல் மாதிரி பரபரன்னு சலசலன்னு இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வர்றது வரைக்கும் நம்ம வறுத்து எடுக்கணும். வ நல்லா வறுக்கும் போதே மணம் வந்து சூப்பராக இருக்கும். என்னென்னு தான் கடையில் பாக்கெட் மாவு வாங்கினாலும் அந்த பாக்கெட் மாவில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்மெல் வராது. அதனால தான் நான் வீட்டிலையே மாவு ரெடி பண்ணுவேன். அதுக்கப்புறமும் மாவெல்லாம் வறுத்து டப்பாவில் அடைச்சி வச்சுட்டு அப்படியே வீடு வாசல் கிரவுண்ட் எல்லாமே கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். கிரவுண்டெல்லாம் கூட்டி முடிக்கும் போதே எங்கள் வீட்டில் நிறைய மரம் இருக்கிறதுனால தினமும் ஒரு பக்கெட்டு குப்பை எப்படியாவது சேர்ந்துரும். ஒரே இலையாக தான் விழுந்துட்டுருக்கோம். ஆனால் நான் தினமும் கிரவுண்டெல்லாம் பெருக்க மாட்டேன்.
வாரத்தில் ரெண்டு நாள் பெருக்கி அப்படியே கொண்டு வெளியில் கொண்டு தட்டிடுவேன். வெளியில் ஃபுல்லாக காடு மாதிரி இருக்கிறனால அங்கே போட்டு கொளுத்திக்குவேன். தட்டுற அன்னைக்கெல்லாம் கொளுத்தி விட்டுறணும். நம்ம கொளுத்தலை அப்படின்னா வந்து பக்கத்தில் யாராச்சும் பார்த்தா திட்டுவாங்க. நான் நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு நினச்சிட்டு கையோட கொளுத்தி விட்டுட்டு வந்துடுவேன். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ பெரிய இடம் அப்படின்னு. இங்கே வந்து இந்த மாதிரி குப்பை தட்டுறதுக்கு அலோவ் பண்ணுறதே ரொம்ப பெரிய விஷயம். என்ன மாதிரி எல்லாருமே அவங்கவுங்க வீட்டு குப்பையை போட்டு அந்த ஸ்பாட்லேயே கொளுத்தி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வீடு வாசல் எல்லாம் கூட்டிகிட்டு கையோட பாத்திரம் எல்லாம் தேய்ச்சி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக அழுக்கு துணி இருந்து நான் இப்படி தாங்க வேலை செஞ்சுட்டே இருந்தால் அவ்வை சண்முகி மாதிரி கடகடான்னு செய்வேன். செய்யலை அப்படின்னா உலகமகா சோம்பேறியே நீ தான் அப்படின்னு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காதில் வாங்கிட்டு மறு காதில் விட்டு தள்ளிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம கேரக்டர் அப்படிங்க. ஒரு வழியாக ஊற வச்ச துணியை துவைக்க வந்தாச்சு. யாருக்கெல்லாம் கையில் துணி துவைக்கிறது பிடிக்காது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு பிடிக்கவே செய்யாது. ஆனாலும் வழி இல்லை, உருண்டாலும் புரண்டாலும் நம்ம என்ன பண்ணணும், கையால் தான் துவைச்சி ஆகணும். எங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் கிடையாது. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் இந்த துணி துவைக்கிற கல்லாச்சும் கட்டி கொடுத்தாங்களே அப்படின்னு நினச்சி ஒரு பெரிய சந்தோஷம்தான். ஏன்னா உட்கார்ந்து துவைக்கும் போது அது கூட கொஞ்சம் நமக்கு உடம்பெல்லாம் நல்லா வலிக்கும். அதனால தான் இந்த கல்லன்னு கடகடான்னு டைம் வச்சு தான் செய்வேன். நீங்களும் எந்த வேலை செய்கிறதுக்கு முன்னாடியும் மணியை பார்த்துட்டு இத்தனை மணிக்குள்ளே இந்த வேலையை செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. நான் எல்லா வேலையுமே அப்படி தான் செய்வேன். சாயந்தரம் நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னா ஆறு மணிக்குள்ளே எல்லா வேலையுமே கடகடான்னு முடிச்சுட்டு நானும் அப்படியே ஃப்ரெஷ்அப் ஆயிடுவேன். ஒரு வழியாக அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே துணியெல்லாம் துவைச்சாச்சா. துணி துவைச்சி முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் தண்ணி வடிகிறதுக்கு அப்படியே போடுவேன். அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு பின்னாடி போய் காய போடுவேன். ஃபைனலாக நானும் தலைக்கு தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு அப்படியே குளிச்சாச்சு. நேற்று என்னோடய குட்டி vlog வந்து இப்படி தான் போச்சு. நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே பார்க்குறேன். வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு லைக் போடாமல் போனால் எப்படி? மறக்காமல் லைக்கை மட்டும் தட்டி விட்டுட்டு போங்க. பாய்.